திருமருவு பூலோகம் எங்கிலும் வாழ்கின்ற செல்வி கண்ணகை மீதே சென்று தமிழோர தருமருவு தந்திமுகனுங்குமரவேலும் சடையதனிலே புவியை வைத்த சங்கரனும் மருமரு வாலைதர தோதி மாலயனும் வடதேசமுறை மதுரை மீனாட்சி அம்மனூ மருமருவு வள்ளி தெய்வானையுடன் நாளும் மலரடிகள் பொழுதும் மனதில் மறவேனே. மனதினிடமே நின்றே குதி கொண்டெழுந்து வரும் மாநாகர் மகளாக வந்ததிந்திருவே கனவிலும் நினைவிலும் மறவாமலே உனதே காதலொரு காவியம் தன்னையோதிடவே அனுதினமும் உனது பதமலரில் கை கூப்பி ஆனந்தமாக வடியேன் உரைவதனோ. பணிதையே மாசாத்தார் மருகுகே சொற்பிழைகள் வாராமல் முன் நின்று மனதுகந்தருளே. அருளான மாதவிக்கு அருள் கொடுத்த நீ அன்று ஒரு பொற்பதுவே தேர வைத்தது நீ மருளான கோவலர்க்கே மாலையிட்ட நீ மலையரதன் மகளாக வந்தவளும் நீயே. இருளான காடுதனில் எளிவேர் கள்வர் எழுந்து வரகாபரண எல்லாம் அளித்த நீ பொருளான பொருளும் நீ பொன்னின் மானங்கையே. பூலோகம் வாழ்கின்ற பூவை கண்ணகையே. பூவையே புவியதனில் உள்ள மானிடர்கள் பூஞ்சோலே போல ஒரு தேரது வியற்ற தாவியே தேருருள வில்லாமலே மனம் தளர்கின்ற வேளையது தானது வறிந்து ஓவியமராகவே தொன்னூற்று மூன்றில் உயர்விரிஜம் மதுர மருத மரமாக நின்றாய். ஏவி ஏது கைப்பிடித்தது போல வந்த இயல்பான அன்னகையை மனதில் மறவேனே. இயல்பான விடவரின் நூபுரம் தன்னை எடுத்துமே கோவலக்கிந்துவின் சென்று மயில் போலும் மாதவைக்கே கடந்தீர்த்து வாருமன்னுற்றமனவாளனை அனுப்பி துயிலானவன் பட்டு மாலைகள் தரப்பலே சொன்னவுடனே முத்து மூக்குத்தி மின்ன குயில் போலவே எழுந்திடையதேரியில் வந்த கோதை கண்ணகையை ஒருபோதும் மறவேனே.
மறவாமலே உனது புகழ் பாடி வருகின்ற மானிடவர் தங்கள் வினை தீரவருள் செய்வாய். குறையாத பொருள் வரவோ நிறையாகவே வரும் குலதிலகர் வணிகர் உளமே அவதரித்து முறையாக முத்தமிழ் வாமாலைகள் நடில் முன்பாக செல்வோர்க்கு இன்பமுடனிந்து குறையாத வாக்கியம் என்மேலும் அருள்வாய். குதிகொண்டு வந்திடும் கோதை கண்ணகையே. கோதையே கோவலர் சிலம்பதை எடுத்து கொடிதான மதுரை தனியிலே வென்று வரவும் நீதமுடனே வைத்த திருவிளக்கதும் நீழ்கரக மதலி நீர் பூவதுவும் விட்டு வாதையுடனே கரிகள் வைத்த அடையாளம் வாடிவிடுமென்றவருமே போன பின்போ காதலுடனே கண்ணை மூடியொரு நினைவால் காணாத சொற்பனம் கண்ட கண்ணகையே. கண்டவுடன் கூந்தலை விரித்ததினி பொய்யோம், காடுதனில் முள்ளடரே வந்ததினி பொய்யோம், துண்டான கோவலரை கண்டதினி பொய்யோம், தோகையை ஒற்றரடு விட்டதினி பொய்யோம், அண்டுமே சொற்கஜைகள் வெற்றதினி பொய்யோம், ஆளருடனே கதைகள் வேதினது பொய்யோ, மண்டை தனி நூலுருவி விட்டதினி பொய்யோ, மாறனிட பொற்கதவுடைத்த கண்ணகையே. மாறனிட பொற்கதவுடைத்து வந்தாயே, படதேறி தென்றேரியாக வந்தாயே, தேரியே தாட்சிகை பிடித்தெழுந்தாயே, செம்பொற்றிலம்பதை தான் எடுத்தாயே, மாறியே பணியதன் அடித்துடைத்தாயே, மாகாளியாயொரு கொன்று நின்றாயே, வேறும் ஒரு நோய்பினி அகற்ற வந்தாயே, வேங்கை மரநிழலுற்ற மெல்வி கண்ணகையே. கண்ணகை தாயே உனக்கோலமோலம், காங்கேயந்தாயே உனக்கோலமோலம், பொன்னின் பைந்தாடே உனக்கோலமோலம், பொற்சரடுகாரே உனக்கோலமோலம், அன்னையை ஒன்றாய் உனக்கோலமோலம், ஆறுதனில் வந்தாய் உனக்கோலமோலோ, பின்னர் ஜடாட்சி உனக்கோலமோலோ, பிஞ்சகந்தேவி உனக்கோலமோலோ.
கோலமெனவே வந்த கண்ணகை தாயே ஒரு நொடியில் மதுரை மாநகரை எரித்து சீலமுடனே பொய்கை தன்னிலே கன்னிமார் சீரானது மஞ்சள் தேரது முறித்து கோலமுடனே வடதேரிதன் சேரியாய் கூக்குரலிட்டே அவர்கள் வெற்றியது கொள்ள மாலைதனில் வைத்த ஒரு போல் மனமகிழ்ந்து வையம் தொழ வந்த மாது கண்ணகையே. மாதி நிருதன மதனில் வைத்த மொருடஞ்சி மாறியே வெண்ணைதனை வைத்தெழுந்திடவே காதுதனில் ஆராதம் விட்டது பலோடி கரைந்துருகியே வர கண்டொரு பரச்சே பாதி முந்தானை அதை கொடுத்துமே வீத பாங்காய இருவரையும் கண்டுள மகிழ்ந்து நீதியுடனே உங்கள் தேறி வேகாதென்று நிச்சயமதாய் சொன்ன பத்தினி பெண்ணே. பத்மினி அம்மா உனக்கோலமூலம் பார்வதி அம்மா உனக்கோலமூலம் உத்தமி அம்மா உனக்கோலமூலம் ஓங்கார சக்தி உனக்கோலமூலம் முத்தமிழ் கல்வி உனக்கோலமூலம் மூவர்க்கு மூர்த்தி உனக்கோலமூலோ அத்தனார் வாரி உனக்கோலமோலோ அம்பிகை அம்மா உனக்கோலமோலோ. அம்பிகையாளே உனக்கோலமூலம் ஆயிரம் கண்ணி உனக்கோலமூலம் பைம்பொற்சிலம்பே உனக்கோலமூலம் பாண்டியனை வென்றாய் உனக்கோலமூலம் செம்பவளமாதே உனக்கோலமூலம் திருவொற்றியாளே உனக்கோலமோலோ அம்பூவியாளே உனக்கோலமோலோ ஆதிகண்ணகையே உனக்கோலமோலோ. ஆதியே பட்டினர் தம்பிலொவிர்காரேரே அதிகமுள வீரமுனகள் முனை நிலாவணை ஓதியே வாண்டிதரு கல்லாறு மகளோர் உற்றகளு வாஞ்சு கொடிதாவளை வழுகாமம் நீதி தருதேத்தாளே உஞ்சட்டி வாளையம் நேராங்கிராங்குளம் புதக்குடியிருப்பு சோதிவர் மகளடி தீவு மண்முனையோ சுற்றுமொரு முதலை குடாவில் உறைபவளே.
உற்றுமே தாண்டவன் வெளியதனிலே வந்தேம் உவமை வரு கொத்து குளம் திமிலை தேவோ வெற்றி புனை.